சனி தோஷம் முடிய போகிறது, அள்ளி கொடுக்க போகிறார் இந்த ராசிகளுக்கு. இனி பொன்னான காலம்தான் இவர்களுக்கு. சனியின் வக்கிரத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டு இருப்பார்கள் இவர்கள் கடந்த 7.5 ஆண்டுகளாக. வர இருக்கும் இந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் சனியினிடம் மாற்றத்தினால் இந்த ராசிக்காரர்களுக்கு இனி குரு மற்றும் சனியால் நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லி உங்கள் லக்னத்தையும் சேர்த்து சொல்லுங்கள். உங்கள் ராசி லக்னத்திற்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்படியே பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேஷம், கடகம், மகரம் ஆகிய ராசிகளுக்கு இனி நல்ல காலம்தான். இனி தொட்டது தொடங்கும், தடைகள் விலகி போகும். பல நாள் தள்ளி போன நல்ல காரியங்கள் கைகூடி வரும். முக்கியமாக இனி பெற்றோர்களின் உடல் நலம் நன்றாக இருக்கும். முன்னோர்களின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுபோல நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களின் பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.